மார்ச் 1, 2025. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 7.
16.
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்கள் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். Today Bible verse Proverbs 15:7. If one's ways please the Lord, he will make his enemies to be at peace with him. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரம தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். நாம் கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட எங்கள் வாழ்க்கையிலும் கூட எங்களுக்கு விரோதமாய் அநேக பேர் எழும்பியிருக்கலாம் ராஜா. இன்றைக்கு கூட அவர்கள் எல்லாம் நீர் மாற்றப் போகின்றீரே. எங்களோடு அவர்கள் சமாதானம் ஆகும்படி நீர் எங்களை மாற்றப் போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. அன்பு மகளே, மகனே, சகோதரி, சகோதரி, வாலிப பிள்ளைகளை செபிங்க, செபிங்க. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு விரோதமாய் வருகின்ற ஒவ்வொருவரையும் நம்மளோடு சமாதானம் ஆகும்படி செய்ய போகின்றார். விசுவாசிக்கிறீங்களா? அதற்கு முதலாவது நாம கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். ஆவியானவர் எப்பொழுது இறங்க ராஜா, உமக்கு பிரியமாய் நடக்கும்படியான ஞானத்தை இப்பொழுது எங்கள் மேலே ஊற்றுவீராக. ஆவியானவரை சத்துருக்கள் வழிகளில் அல்ல அப்பா, உம்முடைய வழிகளில் நடக்கும்படியாய் மாற்றுவீராக. இந்த உலகம் காட்டுகிற வழிகளில் அல்ல அப்பா, உம்முடைய வழிகள் இந்த உலகத்தில் இச்சைகளுக்கும் மாயைகளுக்கும் அழிந்து போகின்ற உலகத்தில் இருக்கிற எல்லா மாயைகளுக்கும் எங்களை விலக்கி நீர் பாதுகாத்து கொள்வீராக. இப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா ஆவியானவரே. அப்படியே கூட அநேக குடும்பங்களில இன்றைக்கு ஆவியானவரே அழிந்து போக போகின்ற இந்த மண்ணுக்காக, இந்த உலகத்துக்காக, இந்த நிலத்துக்காக ஆவியானவரே சண்டைகள், கூட பிறந்தவர்களே சண்டைகள், அப்போ வெட்டு குழு கொலை அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்காங்க. என் தகப்பனே, இன்றைக்கு கூட விரோதங்கள் எழும்பிக் கொண்டே இருக்கின்றது, அது முடியவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கவலையா இருக்கலாம். ஐயோ, என் கூட பிறந்த தம்பியை இப்படி செய்து விட்டானே, என் கூட பிறந்த அண்ணனே இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு கூட அப்படின்னு சொல்லிட்டு நீ கவலையா இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் நிச்சயமாய் அதை மாற்றுவாரு. உங்களோட அவர்கள் ஒப்புரவாகும்படி, சமாதானமாகும்படி நிச்சயமாய் ஆண்டவர் இன்றைக்கு கட்டளையிடுவார்கள். அதற்கு நாம முதல்ல அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்ள வேண்டும். ஆவியானவரே இப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா. அப்ப வேதத்துல கூட ஆவியானவரே யாக்கோபு வந்து ஆவியானவரே தன்னுடைய புத்திர சுவிகாரத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டான்னு சொல்லிட்டு கூட ஏசா கோபமா இருந்தாரு. ஆவியானவர் அவர் பயந்து யாக்கோபு திரும்ப போக ரொம்ப பயத்தோடு இருந்தாரு.
ஆவியானவர் யாக்கோபான யாக்கோபு உமக்கு பிரியமாய் நடந்தபடியினால அந்த ஏசா கூட நீங்க அவர் சமாதானம் ஆகும்படியாய் நீர் அவரை செய்தது போல இன்றைக்கும் கூட எங்கள் வாழ்க்கையில் ஆவியானவரே ஒருவரோடு ஒருவர் சமாதானம் ஆகும்படி நீர் இன்றைக்கு கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஜெபிங்க, துதிங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு சகோதரர், என் சகோதரர் இப்படி பண்ணிட்டாங்களே, என் சகோதரி இப்படி பண்ணிட்டாங்களேன்னு கூட வேதனையில இருக்கலாம். அன்பு மகனே, உங்களை குறித்து தான் ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்காங்க. உங்க குடும்பத்துல இந்த பிரச்சனைகள் இருக்கலாம். இன்றைக்கு அதெல்லாம் ஆண்டவர் மாற்றுவாரு, நிச்சயமாய் மாற்றுவாரு. அன்றைக்கு யாக்கோபுக்கு ஆண்டவர் அந்த ஏசா கூட சமாதானம் கொடுத்தது போல இன்றைக்கு அவங்க சகோதரரோட சகோதரியோடு கூட ஆண்டவர் நிச்சயமாய் சமாதானம் கொடுக்க வல்லவராய் இருக்கின்றாரு. விசுவாசத்தோட ஜெபிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க என் தகப்பனை, நிரப்புங்க ராஜா. அப்படியே கூட ஆவியானவரே பக்கத்துல அக்கத்துல இருக்கவங்க கூட இந்த சின்ன விஷயத்துக்காக கூட சண்டை போட்டு கொண்டு இருக்கலாம். உங்க தண்ணி வருது, உங்க இது வருது, உங்க செடி இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் விழுது, உங்க இலைகள் இந்த பக்கம் விழுது, உங்க நாய் இந்த பக்கம் எங்க வீட்டுக்காக வருதுன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் சின்ன சின்ன விஷயத்துக்காக அழிந்து போகின்ற உலகத்துல இருக்கிற இந்த விஷயத்துக்காக சண்டைகள், பெரிய பெரிய சண்டைகள் போட்டு கொண்டு இருக்கலாம். சின்ன விஷயத்துக்காக அநேக பேர் கொலை செய்கிற அளவுக்கு கூட போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் அதையெல்லாம் மாற்ற போகின்றாரு. நீங்கள் உங்களில் யாராச்சும் இந்த மாதிரி இருக்கீங்களா? இந்த மாதிரி உங்கள் பக்கத்தில் பக்கத்தில் யாருன்னா உங்க கூட சண்டை போடுறாங்களா? இன்றைக்கு ஆண்டவர் நிச்சயமாக அதை மாற்றுவார். உங்களை அவரோடு அவர்கள் உங்க கூட வந்து சமாதானமாகும்படி அவர் நிச்சயமாய் செய்வார். நாம் அவருக்கு பிரியமாய் நடந்தோம்னா ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவராய் இருக்கின்றார் அவர். ஏன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆவியானவர் எப்பொழுது இறங்க இறங்க என் தகப்பனை, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை அப்பா உமக்கு பிரியமாய் நாங்கள் நடந்தபடியினால எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட்டீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்களுக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்கள் கூட எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா.
எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.